ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு USA and UK MTurk account வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணிங்க அப்படின்னா அக்கௌண்ட்டோட ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ப்ராக்ஸி வந்து 1 மந்த்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. மறுபடியும் வேணுங்கிறவங்க தனியாக சேட் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. ஸோ நீங்கள் ஏஐ டூல் வந்து யூஸ் பண்ணி நிறைய வெப்சைட் பார்த்துருப்பீங்க. ஏஐ சாஃப்ட்வேர் வந்துருச்சு, வெப்சைட் வந்துருச்சு, டூல் வந்து ஆன்லைன் டூலே இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ChatGPT, அது எல்லாருக்கும் தெரியும். ஸோ ரெண்டாவது இடத்துல இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெமினி. மூணாவது இடத்துல எது இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோ பைலட் அப்படின்னு சொல்லிட்டு மைக்ரோசாஃப்டோட கம்பெனி. ஸோ நாலாவதாக என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா க்ரோக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஏஐ டூல் இருக்குது. அது வந்து ஆன்லைன் டூல் தான் அதுவுமே. அந்த டூல் பார்த்தீங்க அப்படின்னா ட்விட்டர் பேஜில் வந்து இருக்கும். இப்போ எக்ஸுன்னு சொல்லிட்டு மாற்றிடுறாங்க இல்லையா? ஸோ இந்த எக்ஸுங்கிற வெப்சைட்டில் வந்து நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா க்ரோக்குங்கிற ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா க்ரோக்குங்கிற ஏஐ டூல் வந்து ஒர்க் ஆகும். அது மொபைல்லையும் ஒர்க் ஆகுது, வெப்சைட்லேயும் ஒர்க் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அஞ்சாவதாக என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வந்து மீட்டா ஏஐன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதுவும் வந்து ஏஐ டூல் தான். நிறைய பேர்த்துக்கு வந்து இதை எப்படி யூஸ் பண்ணுறதுனே தெரியாது, யூஸ் பண்ணியிருக்கவும் மாட்டாங்க. யூஸ் பண்ணவே இல்லை இது வரைக்கும் அப்படின்னா உங்கள் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து மல்டி கலரில் வந்து ரவுண்டாக ஒரு சர்க்கிள் போட்டிருக்கும். அந்த சர்க்கிளை கிளிக் பண்ணினா உங்களுக்கு வந்து மீட்டா ஏஐங்கிறது வந்து ஓப்பன் ஆகிக்கும். அதில் நீங்கள் வந்து எப்படி வேணாலும் டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணி மெசேஜ் பண்ணி நார்மலாக நீங்கள் எப்படி பேசுவீங்களோ அது மாதிரி நீங்கள் வந்து இங்கிலீஷில் தான் பேச முடியும். தமிழ் வந்து டெவலப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நான் தமிழில் வந்து எப்படி நம்ம பேசுவோமோ அதை போட்டு பார்த்தேன், ஒர்க் ஆகலை. ஸோ அதுவும் வந்து செக் பண்ணி பாருங்கள். இது எல்லாம் தாண்டி இப்போ வந்து சைனாவில் வந்து உங்களுக்கு புதுசாக வந்து DeepSeek அப்படிங்கிற பேரில் ஒரு ChatGPT மாதிரியே வந்து ஒரு வெப்சைட் வந்து உருவாக்கியிருக்காங்க. இது உருவாக்கியே வந்து ஒரு வருஷம் 10 மாதம், அதாவது 1.75 வருஷம் ஆச்சு. ஆனால் அஃபிஷியலாக வந்து வேர்ல்டு வைடாக ரிலீஸ் பண்ணது இப்போ தான், ரீசெண்டாக தான் வந்து ஒரு ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்ததுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன பெனிஃபிட்டு என்னென்ன லாஸுங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து இந்த வெப்சைட்டில் எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணுறது ஃப்ரீயாக, அதாவது அன்லிமிட்டட். ChatGPT பொறுத்த வரைக்கும் லிமிட் தான் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட காமன் கான்வர்சேஷன் வரைக்கும் தான் நம்ம வந்து சேட் பண்ண முடியும். ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ வேணால் சேட் பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணால் நீங்கள் கோடிங் எந்த விஷயமா இருந்தாலும் கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்லேயே வந்து நம்ம இப்போ நார்மலாக வந்து உங்ககிட்ட நான் பேசுகிறேன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுற அப்படின்னா ENNA என்ன PANDRA என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறேன் அப்படின்னா அதுக்கு என்ன பதில் சொல்லணும்? தமிழில் பதில் சொல்லணுமா இல்லையா? நம்ம வந்து சொல்லுவோம்ல, அந்த மாதிரியே வந்து இந்த DeepSeekங்கிற இந்த வெப்சைட்டில் ஒர்க் ஆகுது. இதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. நிறையா பேர் வந்து எப்படி ChatGPT வந்த புதுசில் வந்து ஒரு டிராஃபிக் வந்து உருவாச்சோ, ஒரு அடித்து மோதிட்டு போய் வந்து இந்த வெப்சைட்டில் போய் இது பண்ணாங்க. ஸோ அதை விட 10 மடங்கு வந்து இந்த DeepSeekங்கிற வெப்சைட்டில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு நிறைய கூட்டம் வந்து சேர்ந்துச்சு. நானே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணி தான் நான் வந்து பண்ணேன். சர்வர் பிஸி சர்வர் பிஸின்னே வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேட் பண்ணக்குள்ளதுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா சேட் பண்ணுறதுக்கு ரிப்ளை வரதே வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து கம்மியாக தான், அதாவது டைம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஒரு சில நேரத்தில் டக்குன்னு வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு ரொம்ப என்ன சொல்கிறது கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் வந்து இந்த வெப்சைட் கொண்டு வந்திருக்கு. அந்தளவுக்கு ஒரு என்னடா இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இருக்குது. இதுக்கு பின்னாடி இருக்கிற நிறையா விஷயங்களை இப்போ நான் சொல்கிறேன். இந்த வெப்சைட் வந்து சைனாலேருந்து வந்ததுனால அமெரிக்காவில் என்ன லாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா $600 பில்லியன் வந்து மற்ற கம்பெனிக்கு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணதில் லாஸ் ஆகிருக்கு அப்படி தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் வந்து இப்போ அதிபராக இருக்கார். அவர் வந்து இந்த விஷயத்தை வந்து கேள்விப்பட்டவுடனே அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, நம்ம நாட்டில் இருக்கிற எல்லா ஐடி கம்பெனியும் வந்து இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணியிருக்கக்கூடாது, இவ்வளோ அதிகமாக, அதாவது அதிகமாக பண்ணியிருக்காங்க, லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து இந்த கம்பெனி இப்போ எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வெறும் 50 கோடி ரூபா. நம்ம இந்தியன் ருபீஸில் கணக்கு பார்த்தோம் அப்படின்னா வெறும் 50 கோடி வச்சு இந்த வெப்சைட்டை வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இதுவும் IT company தான். ஸோ இங்கேயே போட்டிருக்கு பாருங்கள், இது ஐடி கம்பெனின்னு தான் போட்டிருக்கு. இது இவங்களால் மட்டும் எப்படி முடியுது? சைனாக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நார்மலாகவே ஒரு ப்ராடக்ட் நீங்கள் வாங்கினீங்கன்னா சீப்பான ரேட்டில் பெஸ்ட்டான ஒரு ப்ராடக்டாக தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இதுவும். ஸோ இந்த DeepSeekங்கிறது வந்து வந்ததுலேருந்து யூஎஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நாட்கள்லேயே வந்து ரொம்ப பில்லியன் டாலர் கணக்கில் அவங்களுக்கு வந்து லாஸ் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து ரொம்ப குறைஞ்ச முதலீட்டில் இன்வெஸ்ட் பண்ணி செஞ்சதுனால, அதுவும் இல்லாமல் வரவேற்பு அதிகமாக இருக்குது. எல்லா உலகம் ஃபுல்லாக எல்லாருமே வந்து இந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து ரொம்ப பாதிப்பாயிருச்சு. ஸோ இது இப்போ நீங்கள் விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.